போதையின் பாதையில் செல்லாதீர்கள். உங்கள் அப்பா சொல்லுகிறேன், உங்கள் அப்பா.
அப்பனா? நீயா எனக்கு அப்பே?
என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி அது வேற வாய்.
மதுவிலே பீரோ, பிராண்டியோ, விஸ்கியோ, ரம்மோ, ஜின்னோ, ஒயினோ எந்த கருமத்தை குடித்தாலும் போதும் என்று சொல்ல மாட்டான். தன்னிலை மறந்து மயங்கி விழுகிற வரை குடிப்பான்.
இது நார வாய்ங்கிற மாதிரி.
எல்லாரும் சக்கரை தண்ணியில தான் சேனத்தை துவைப்பாங்க. எனக்கு என் தாத்தா வந்து சாராய தண்ணியில தூக்கிட்டான். அன்னைக்கு ஏற்பட்ட பழக்கம்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, நானாவா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
உங்கள் ஈர்களில் ரத்தமா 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 ரத்தமா. உங்க பேஸ்டில் மீன் இருக்கா? உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? இப்ப கேளுங்க உப்பின் ஞானம். இப்ப கேளுங்க 1000 ரூபா. இப்ப கேளுங்க 1000 ரூபா. இப்ப கேளுங்க 1000 ரூபா. உப்பு இருக்கா? இப்ப கேளுங்க 1000 ரூபா. உப்பு இருக்கா? 1000 ரூபா. உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? உப்பு இருக்கா?
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கிறுக்கு பையன் வருவான். நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுவது மட்டுமே நல்லது, பிராய்லர் முட்டை சாப்பிடுவது வந்து உடம்புக்கு பேராபத்துன்னு வருவான்.
அப்ப இப்ப நாட்டுக்கோழி கிடைக்கல. நாட்டுக்கோழியை உற்பத்தியை பெருக்குவதற்கு பதிலாக அதுக்கு ஒரு மரபணு மாற்றி டூப். நடிகர்களுக்கு சண்டை போட ஒரு டூப் வச்சிருக்கோம்ல, அப்படி ஒரு டூப் பண்ண கோழின்னு. அது நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், ஏமாந்துடக்கூடாது.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கிறுக்கு பையன் வருவான்.
யாரடா சொல்ற?
பொதுவா சொன்ன குருவே.
நாங்க என்ன பொய் சொல்லிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா?
தம்பி ஒருத்தன் ஜெர்மன்ல ஹோட்டல்ல பேச்சு கேட்டுட்டு இருந்திருக்கான், சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான். அங்க என் பேச்சு சத்தம் கேட்குது. யாரையுமே பாக்குறேன், யாருமே தமிழ் ஆளுக்கானா, ஆனா என் பேச்சு கேட்குதுன்னு பார்த்தா ஒரு ஜெர்மானியன் கேட்டுக்கிட்டு இருக்கிறார். உங்களுக்கு எப்படிங்க தமிழ் தெரியும்னா, இல்லை நான் ஒரு ஈழத்தமிழர் கடையில வேலை செஞ்சேன், அவங்க இவர் பேச்சை போட்டு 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 கேட்பாங்க, அதுல இவர் பேச்சுக்கு நான் அடிமையாயிட்டேன், எனக்கு தமிழ் கொஞ்சம் புரியும். இவ்வளவு பேசுற ஒரு தலைவனை எப்படிங்க உங்க மக்கள் வெள்ள வைக்கல?
நாங்க என்ன பொய் சொல்லிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா? நியாயமா பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டு வந்து ட்ரம்ப் தான். நான் ரொம்ப க்ளோஸ் வந்து ட்ரம்போட தான் இருக்கேன். நீங்க அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்புறம் புதின், ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப நெருக்கம். நாங்க என்ன பொய் சொல்லிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா? திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு ராணுவம். பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியல. எங்க மூத்தோர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிக்கிறாரு. சரி சுத்தி நின்றுட்டு கட்டி பிடிச்ச அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா. நாங்க என்ன பொய் சொல்லிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா? ஒரே வழிதான் இருக்கு. இந்த நாடு மக்களும் நல்லா இருக்கணும்னா நாம் தமிழர் ஆட்சி வரணும்.
எந்த நிலத்தில் என் தாத்தனை தோக்கடிச்சியோ அந்த நிலத்துல பேரனை வெள்ள வச்சிரு, நாட்டை கொடுத்துரு.
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
ஆமா, இது ஒரு வழிதான் இருக்கு. ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரே, ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க. நான் ஒன்னும் உங்க சொத்த புறம் என் பேருக்கு எழுதி வைங்கன்னு சொல்லல.
உனக்கு என்ன ஒய்யாரம், வாயை திறந்து கேட்க கூடாதா?
முடிஞ்சா போடு, இல்லைன்னா ஓடு.
ஓஹோ, இது கௌரவ பிச்சையா?
இந்த கொல்லக்கூடத்துக்கு போட்ட ஓட்டை நல்ல ஓட்டா மாதிரி ஒரே தடவை விவசாயி ஒரு தடவை பசிச்சு உணவு உண்கிற ஒவ்வொருவரும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் விவசாயிக்கு. அந்த நன்றியோட விவசாய சினத்தை பார்த்து நன்றி என்று சொல்லி ஒரு ஆள் தழுத்திருங்க. அவனும் வாழுவான், உங்களையும் வாழ வைப்பான். எனவே என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள். நாங்கள் வானத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, உங்கள் வயிற்றிலிருந்து வந்தவர்கள். உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்த பிள்ளைகள். எங்களுக்கு வாக்கு செலுத்தி எங்களை வலிமை மிக்க அரசியலாற்றலாக மாற்றுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலர இருக்கிற நாம் தமிழர் ஆட்சி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் வென்றாவோம் இலக்கை, இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
இப்போ நான் இப்ப மக்களை சந்திப்பேன். அந்த இடத்துல நீங்க மக்களோட நின்று சந்திப்பேன்ல. இப்ப மக்களை சந்திச்சேன்ல, இப்ப சந்திச்சேன்ல, இப்போ அதுதான் மக்களை சந்திக்கிறது. இப்போ உங்களை சந்திக்கிறேன்ல, இதுதான் மக்களை சந்திக்கிறது. அப்படி சந்திக்கணும். அப்படி சந்திக்கிறீங்களா சொல்லுங்க, சொல்லுங்க, அப்படி சந்திக்கிறீங்களா? இது வந்து வேட்டையாட வர்ற சிங்கம் இல்ல, அது வேடிக்கை காட்ட வர்ற சிங்கம் அது. புரியுதா?
நிறுத்து. நீ ரொம்ப முக்கியமானவங்கிறத நம்புறத நிறுத்துடா. Just know that you are a piece of shit who nobody care.
ஆடு மாடுகளின் மாநாடு வந்து பாரு, ஆடு மாடுகளின் மாநாடு 10ஆம் தேதி போடுறேன் பாரு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
மரங்களின் மாநாடு நடத்துறேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம்.
என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சு இருக்கிறல நீ?
மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சு இருக்கிறல நீ?
மரம் செய்வோம். நீரின்றி அமையாது உலகு, காடின்றி அமையாது நீர் அப்படின்னு நான் ஒரு மாநாடு போடுறேன். பலாயிரக்கணக்கான மரங்களுக்கு இடையில வாங்க பாருங்க மரம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல நீ?
AK-74 இருக்கா? AK-74 ரஷ்யாவுக்கு அப்புறம் என் தலைவன் படையில தான் இருந்தது. நானும் எங்க அண்ணனும் சுட்டு பயிற்சி எடுக்கும்போது நான் கேட்டேன், அண்ணே இது ரஷ்யாவுக்கு அப்புறம் வேற எங்க இருக்கு? நம்ம இடத்துல இருக்கு, இந்தியாவில இல்லைன்னாரு. அப்ப இந்தியாவிலேயே AK-74 சுத்த ஒரு ஆள் நான் தானா?
பொய் சொல்றது. நான் பிரபாகரனோட வேட்டைக்கு போனேன், ஆமக்கறி சாப்பிட்டேன். அந்த பையங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நெஞ்ச நிமித்துக்கிட்டு கூப்பாடு போடும்போது உண்மைன்னு நினைக்கிறாங்க.
பயிற்சி கொடுக்கறதுக்காக பாரதிராஜா, மகேந்திரன், சீமான், இன்னும் ஒரு 4-5 பேர் கூப்பிட்டா ஆளுக்கு 10 நிமிஷம் அரை மணி நேரம் பேசினதுதான். எங்க போய் என்னமோ உலக அரசியல அவர்கிட்ட உட்கார்ந்து பேசின மாதிரி.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இன்னும் கேக்குறானே எனக்கு, உனக்கு என்ன வருமானம் வருது சாப்பிடுறான்னு
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
வெள்ளை மண்டி தானே வச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. இவ்வளவு பெரிய பணக்காரனை எப்படி ஆனேன்னு கேட்டிருக்கணும்ல.
விளங்கும்டா நாரப்பய.
இவ்வளவு பெரிய வீடுகளை கட்டி வாழ்கிறீர்கள், எனக்கு வீடே கிடையாது.
ஏன்னா அரணைக்குள்ள வீடு இருக்குல்ல, அப்புறம் என்ன வீடு இல்லை வீடு இல்லைங்கிறீங்க? ஓ, அண்ணனுக்கு மெட்ராஸ்ல வீடு இல்லை, அதுதான் பிரச்சனை.
கிடையாது, வீடே கிடையாது. யாருமே நம்ப மாட்டாங்க. உண்மையிலே எனக்கு வீடு இல்லை.
இது வரலாற்றின் துயரம்.
காலி பண்ண அடுத்த மாதம்.
ஏன்னா அந்த இசூசுக்காரர் இருக்க இசூசுக்காரு, அது ஏதோ தம்பிக்கு தான் சொன்னாங்க 20 லட்சம் ஓவாய் அப்படின்னாங்க. அந்த காரை வித்து விடுங்க கருமத்தை. வீடு இல்லைங்கிறப்ப காரை வச்சு என்ன பண்ண போறீங்க நீங்க?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
காலி பண்ண அடுத்த மாதம்.
இது வரலாற்றின் துயரம்.
நான் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு, என் மனைவி என் பிள்ளைகளை, எனக்கு 2 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. என் மனைவி நான் ரொம்ப சின்ன குடும்பம். நாங்க பாட்டுக்கு ஒரு சின்ன வீட்டுல ஒரு ஓரத்துல இருந்துருவோம். ஆனால் என் பிள்ளைகள் அந்த வாத்து, அந்த கோழி, அந்த புறா, அந்த இதுகளை எங்க தூக்கிட்டு போறது? நான் எந்த வீட்டுல ஒண்ணு வச்சாலும் வீடு தர மாட்டான்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இப்ப எனக்கு வாழ்றதுக்கு வீடு இல்லை. ஏன்னா நாட்டையே அடைய பிடிக்கிற எனக்கு வாழ்வதற்கு வீடு இல்லை என்பது வரலாற்றில் எவ்வளவு பெரிய துயரம்.
வரலாற்றின் துயரம்.
உங்களுக்கு தெரியுமா? இந்த மண்ணில் நான் போராடுகிற காலத்தில் எந்த விடுதியிலும் எனக்கு தங்க இடம் தரலை ஐயா கருணாநிதி ஆட்சியில.
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது? அம்மா உங்களுக்கு தெரியுமா? சார் உங்களுக்கு தெரியுமா? இங்க யாருக்குமே தெரியாதுங்க. என்ன நக்கலா?
இவன் சொல்லுவான், கோடி கோடியா பணம் வருது சீமானுக்கு, வருதுன்னு தெரியுதுல்ல, எங்கிருந்தோ வருதும்பா. எங்கிருந்தோ வருதுன்னு தெரியற என்ன உனக்கு எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க தெரியாதா? நீ என்ன புலனாய்வு செய்யற? எங்கிருந்தோ வருது, எங்கிருந்தோ வருது, பேசிட்டே இருக்கிறது.
நீங்க அப்படியே மிதக்கிறதுக்கு, பணத்துல மிதக்கிறதுக்கு, இதுக்காக வெம்பாடுபட்டு கஷ்டப்பட்டு அரபு தேசங்கள்ல இருந்து ஒரு ஒரு ரூபா ஒவ்வொரு டாலரா சேமிச்சு அனுப்புறாங்க காசு. இங்க வந்து கூத்தடிக்கிறதுக்கு
நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவரு கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட்
இந்த பிளாக் பெல்ட் வாங்கணும்னா தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிப்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு. அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிருவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான் வென்று கப்போட கோப்பையோட வந்து நிக்கிறேன். எங்க அப்பாவே நம்பல.
அப்ப வந்து இங்க பாருங்க, இந்த தடை அடி. இப்ப இன்னொரு தடவை அடிங்க. இப்படி தடுத்தனா தூக்கி அடிக்கலாம். அப்ப தடையே அடி தடுத்த அதே வேலை தடுத்த எப்ப அடிச்சது அப்படின்னு தெரியக்கூடாது, அப்படி அடிச்சது. அது ஒரு அளவு. அது.
ஏன்டா ஏன்டா வேலை வெட்டிக்கெல்லாம் போயிட்டு மூணை உழைச்சு நிக்கிறீங்க? நம்ம கட்சி மீட்டிங்கு மாநாடு அப்படி இப்படின்னு வந்து ஒரு கோட்டரை போட்டு ஜாலியா தூங்கத்தை விட்டு வேலை வெட்டிக்கு போனாங்களாம். சோத்துதான் சிறப்பு பெருமுடா. முதல்ல நம்ம கட்சி ஆபீஸ்க்கு வா. சார் எந்த கட்சி கிழிஞ்சிது போ. என்ன பார்த்ததே இல்லையா? உங்களை நான் ஏன் சார் பார்க்கணும்? தமிழ்நாட்டுல இருந்து என்ன பார்க்கணும்னு சொல்றது அப்போதான் அவன் இந்திக்காரன் சார் தெரியுது. அவன் தமிழ் பேசும்போது எனக்கு தெரியுது அவன் இந்திக்காரன். இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் தலையாட்டி நின்னுந்தேடா. அப்பயே சொல்லிருந்தாங்கடா நான் ஒரு இந்திக்காரன்ட்டு. இவ்வளவு நேரம் பேசிருக்க மாட்டேன்ல, தேவையில்லாம நீ பேச.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.